ராமேஸ்வரம் அரசு மருத்துவமனையில் மருத்துவர்கள் உள்ளிட்ட அனைத்து காலி பணியிடங்களை நிரப்பிடக் கோரி சிஐடியு தொழிற்சங்கம் சார்பில் பேரணியாக சென்று மருத்துவமனை முன்பு நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் அரசு மருத்துவமனைக்கு நாள்தோறும் நானூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மருத்துவ சிகிச்சைக்காக செல்கின்றனர். ஆனால் மூன்று மருத்துவர்கள் மட்டுமே உள்ளனர். இதனால் முறையாக சிகிச்சை பெறுவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. ராமேஸ்வரம் மருத்துவமனையில் பதினாறு மருத்துவர்கள் உள்ளிட்ட ஐம்பத்தி மூன்று காலி பணியிடங்களை நிரப்பிடக் கோரி சிஐடியு தொழிற்சங்கம் சார்பில் தபால் தலைமை அலுவலகத்திலிருந்து பேரணியாக சென்று அரசு மருத்துவமனை முன்பு சவப்பெட்டியுடன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
துப்புரவு பணியாளர் போதுமான போச்சு, செத்து போச்சு. மருத்துவர் இல்லை, செவிலியர் இல்லை, மருத்துவர் இல்லை, செவிலியர் இல்லை. மருந்தாளர் துளியும் இல்லை, மருந்தாளர் துளியும் இல்லை. துப்புரவு பணியாளர் துப்புரவு பணியாளர் போதுமான அளவில் இல்லை, போதுமான அளவில் இல்லை. வெட்கக்கேடு, வெட்கக்கேடு, மக்கள் உயிர்காக்க, மக்கள் உயிராக்க உருப்படியால் செயல்படுத்து, உருப்படியால் செயல்படுத்து. ராமேஸ்வரம்.